வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. ஐநா மன்றத்தில் இலங்கைக்கு எதிராக தீர்மானம் முன்வைக்கப்பட இருக்கிறது என்றும் 5 நாடுகள் அதற்கான முயற்சிகளில் மிக தீவிரமாக இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. அப்படி என்றால் இலங்கைக்கு ஒரு பெரிய பாரிய அழுத்தம் இருக்கும் என்கின்ற நம்பிக்கைதான் நம்மிடம் இருக்கின்றன. இது தொடர்ச்சியாக இப்படித்தான் நாம் நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். நம்மளுடைய சொந்தங்களும் இப்பொழுது ஐநா மன்றத்தின் முன்பு அந்த மன்றலில் கூடி அவர்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கான நீதி வேண்டும், இத்தனை வருடம் நாங்கள் காத்துவிட்டோம், எங்களுக்கான நீதி எப்பொழுது கிடைக்கும் என்பதை மையப்படுத்தி அவர்கள் இப்பொழுது போராட்டங்களை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். ஐநா மன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள், ஐநா மன்றத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய நாடுகள் இந்த விடயத்தில் எந்த விதமான தேடலை எடுக்க இருக்கிறது என்கின்ற பொழுது இலங்கையின் தலையில் பேரிடியாக ஒரு விடயம் இறங்கி இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அது என்ன இலங்கையின் தலையில் இறங்கி இருக்கக்கூடிய பேரிடி? எதனை மையப்படுத்திய களங்கள் இப்பொழுது ஐநா மன்றத்தில் உருவாகி கொண்டு இருக்கின்றது? அதில் ஐநா மன்றம் எந்த கோணத்தில் செயல்படுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்கின்ற கேள்விகள் தான் மனதிற்குள் எழும்புகின்றன. அதை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாக பல விடயங்களை குறித்து நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக உங்களை தினமும் சந்திப்பதற்கான களம் அதன் மூலம் உருவாகும். ஐநா மன்றத்தில் தமிழர்கள் பிரச்சனையை மையப்படுத்திய தீர்மானங்கள் வருவது தொடர்ச்சியாக அந்த அமர்வுகள் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் நாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விடயம். ஒவ்வொரு முறையும் அது சார்ந்த கருத்துகள் வலுப்பெறுவதும் அதன் பின்பு கால நீட்டிப்பு என்கின்ற மாய கண்ணாடிக்குள் இலங்கை ஒரு மாய வித்தை காட்டுவதும் தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. கடந்த முறை ஆணையராக இருந்த மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் இந்த விடயத்தில் மிக தீவிரமாக களத்தில் இறங்கினார். அவர் யாரை கண்டும் அஞ்சவில்லை. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடிவு கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவான கோணத்தில் பயணித்தார் மிக்சல் பக்ஸ்லேட் என்பதுதான் நியாயமான பதிவு. ஆனால் அதன் பின்பு நடந்த குளறுபடிகள், சில விடயங்கள், இவைகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது இலங்கைக்கு சுவாசம் விடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எனவே இலங்கை அந்த நேரத்தில் சுவாசம் விடுவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய ஆணையர் இலங்கையின் மீது பெரிய ஒரு அழுத்தத்தை பதிவு செய்திருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய அறிக்கை காட்டுகிறது. இந்த சூழலில் பிரித்தானியா, கனடா போன்ற 5 நாடுகள் இணைந்து ஒரு தீர்மானத்தை இலங்கையின் மீது கொண்டு வருவதற்கான ஒரு சூழலை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது. இது வழக்கம் போல ஒவ்வொரு முறையும் இலங்கையின் மீது தீர்மானம் வருவதும் இலங்கை அதற்கு எதிர்மறை கருத்துக்களை பதிவு செய்வதும் வாடிக்கையாக நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விடயம்தானே என்று உங்கள் மனது சொல்வது என் காதுகளிலும் கேட்கின்றது. ஆனால் இம்முறை ஒரு மாற்றம் எழும்பியிருக்கிறது. அதாவது சர்வதேச மன்னிப்பு சபை, மனித மீறல் சபை என சர்வதேசத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் ஒருங்கிணைந்து ஒரு அழுத்தமான கடிதத்தை ஐநா மன்றத்திற்கும் ஐநா மன்றத்தில் உறுப்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தில் அவர்கள் கோரி இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன, அது எப்படி இலங்கைக்கு ஒரு பேரிடியாக மாறும் என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றன. ஐநா மன்றத்தில் இந்த சிவில் அமைப்புகளை சார்ந்தவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கடிதத்தில் இலங்கையின் மீது ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதுபோன்ற தீர்மானம் கொண்டு வருவது இயற்கைதான். ஆனால் இம்முறை கொண்டு வரக்கூடிய தீர்மானத்தை நீங்கள் அழுத்தமாக, அதாவது இலங்கையின் மீது ஒரு காட்டமான ஒரு தீர்மானமாக அது இருக்க வேண்டும். இலங்கை சில விடயங்களை செய்ததாக ஒத்துக்கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக பொறுப்பு கூறல் விடயத்தில் அதற்கான அலுவலகம் அமைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம் என்கின்ற ஒரு செயல்பாட்டை இலங்கை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் அந்த அலுவலகம் செயல்படுகிறதா என்கின்ற விடயம் பெருங்கேள்வியாக இருக்கிறது. ஒரு கண் துடைப்பிற்காக அலுவலகத்தை வைத்துவிட்டோம் என்கின்ற நிலைப்பாட்டை முன்னிலைப்படுத்தி கொண்டு பொறுப்பு கூறல் விடயத்தில் ஒரு பாராமுகமே தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. அதுபோல தொடர்ச்சியாக மனித உரிமை மீறல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் தமிழர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். சிறையில் விடுதலையை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய அரசியல் கைதிகள் இன்று விடுதலை கிடைக்கும், நாளை விடுதலை கிடைக்கும் என்கின்ற எண்ணத்தில் சுமார் 16 ஆண்டுகள் அவர்கள் கடந்து விட்டார்கள். இதுவரை அவர்களுக்கான அந்த விடுதலை கிடைக்கவில்லை. இந்த விடுதலை கிடைக்காத ஒரு சூழல் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிகின்ற பொழுதே இலங்கை அரசியல் களத்தில் பாதிப்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். எனவே இந்த ஐநா மன்றத்தில் உறுப்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் மிக அழுத்தமான தீர்மானத்தை கொண்டு வந்து 2 வருடத்திற்குள் இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை இலங்கை முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை அனைத்து உறுப்பு நாடுகளுக்கும் அவர்கள் அனுப்பி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது வருகின்றன. அப்படி என்றால் ஐநா மன்றத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வலிமை மிக்க நாடுகளாக ஐநா மன்றத்தில் தங்களுடைய செல்வாக்கு இருக்கிறது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் இந்த விடயத்தில் அவர்கள் ஒரு அழுத்தமான ஒரு நடவடிக்கை இலங்கையின் மீது எடுக்க வேண்டும் என்பதை சர்வதேச மன்னிப்பு சபை, சர்வதேச மனித உரிமை மீறல் சபை என பல சிவில் அமைப்புகள் இப்பொழுது அதற்கான ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொண்டு உறுப்பு நாடுகள் இலங்கைக்கு எதிரான அழுத்தத்தை கொண்டு வருவார்களா, அல்ல இலங்கையின் மீது அவர்கள் கொண்டு வருகின்ற அழுத்தங்கள் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை முன்னிலைப்படுத்துமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த கேள்விகளோடு தான் ஐநா மன்றத்தின் கதவுகளையும் நாம் பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. இங்கு நாம் புரிய வேண்டிய ஒன்று என்னவென்றால், ஐநா மன்றத்தில் கொண்டு வரப்படுகின்ற தீர்மானம் வெற்றி பெற்றால் கூட அதை ஏற்றுக்கொண்டு இலங்கை ஆட்சியாளர்கள் நாங்கள் அந்த தவறுகளை திருத்துவதற்கான ஒரு களங்களை எடுக்கிறோம் என்கின்ற நிலைப்பாட்டை எடுப்பார்களா என்றால் அது கேள்விக்கணைகளாகத்தான் இருக்கின்றன. எனவே இந்த விடயத்தில் என்ன நகர்வு நகரப்போகிறது என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது, இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விடயத்தில் இந்த சிவில் அமைப்புகளின் அழுத்தத்தின் காரணமாக, இந்த சிவில் அமைப்புகள் எடுத்து வைக்கக்கூடிய வேண்டுகோளின் காரணமாக, இந்த சிவில் அமைப்புகள் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த அறிக்கையின் சாராம்சங்களின் காரணமாக உறுப்பு நாடுகள் இலங்கையின் மீது ஒரு தீவிரமான அழுத்தத்தை கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை எடுக்கலாம் என்கின்ற நம்பிக்கை வருகின்றன. இந்த நம்பிக்கை பல அதிர்வுகளை கொண்டதாக இருக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணமும் இருக்கின்றது. இது இலங்கையின் தலையில் ஒரு பெரும் இடி விழுந்தது போன்ற ஒரு களமாக இருக்கிறது என்பதாகத்தான் அரசியல் விமர்சகர்கள் முன்னெடுத்து வைக்கிறார்கள். இந்த இலங்கையின் மீது கொண்டு வரப்பட இருக்கக்கூடிய அந்த தீர்மானங்கள் எந்த கோணத்தில் நகர இருக்கிறது என்பதை நாம் பார்ப்பதற்கு சற்று பொறுத்திருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.